ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கறி ஆம்லேட் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து 100 கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். இது சிக்கன் பீஸ் வந்து நல்லா சத பீஸாக எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் வந்து 2 முட்டை உடச்சி ஊற்றி அதில் வந்து 1 ஸ்பூன் பெப்பரு, அந்த 2 முட்டைக்கு தேவையான அளவு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு பேன் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு நல்லா அது வறுத்துட்ட பிறகு சின்ன வெங்காயம் நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு அதை போட்டு நல்லா வதக்கிடுங்க. அது நல்லா பொன்னிறமாக வதங்கிடும். வதங்கிட்ட பிறகு நாங்கள் நசுக்கி வச்ச பூண்டு நல்லா வதங்கிட்ட பிறகு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம கட் பண்ணி வச்ச சிக்கனை போட்டுக்கோங்க. சிக்கனை வந்து நல்லா சின்ன சின்ன துண்டுங்களாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடியாக கட் பண்ணிவிடுங்க. சிக்கன் நல்லா வதங்கிட்ட பிறகு அதில் வந்து சிக்கன் நல்லா வெந்த பிறகு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் சில்லி பவுடர், 1 ஸ்பூன் கொத்தமல்லி பவுடர், 1 ஸ்பூன் ஜீரா பவுடர் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது பச்சை வாசனை போயிட்ட பிறகு கறி வேகணும், மூடிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷம் கழித்து கறி வந்து கொஞ்சம் வெந்திருக்கு. மறுபடியும் நல்லா வதக்கிட்டு மறுபடியும் மூடிடுங்க. ஒன்றா கொஞ்சம் நல்லா வதங்கணும், கறி வேகணும். ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுங்கள். கறி கொஞ்சம் வெந்திருக்கு, ஒன்றா கொஞ்சம் வேகணும். இது அப்பப்போ நல்லா வதக்கி விடுங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ தனித்தனியாக ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கலக்கி வச்சு முட்டையை உடச்சி அதில் ஊற்றிடுங்க. முட்டையை ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க எல்லா பக்கமும். கறியில் எல்லா கறியிலையும் படுற மாதிரி கறியை நல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மூடிடுங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வெந்துட்ட பிறகு திருப்பி போட்டுருங்க. பொறுமையாக திருப்பி போடுங்க. திருப்பி போட்ட பிறகு மூடிடுங்க. ஒன்று டேஸ்டியான கறி ஆம்லேட் ரெடி ஆகிடுச்சி.